கிழிச்சிருப்பாங்க. இன்னைக்கு இந்த பையன் என்ன கிழிக்க போறானோ அப்படின்னு வந்தது வராதம்மா. கூத்த நீ காட்டுறா, சூத்த நான் காட்டுறேன்னு காட்டிட்டு கிடக்குது. ஆயா இந்தா வா. ஓய் போவியோ போக முடியுமா? ஐயா உட்காரு.
அப்படி பேர்லாம் நீதான் வச்சியா? இங்க வந்து
எல்லாம் என் பாட்டி மாறுவோம்.
சரி.
எல்லாம் இந்த அம்பாபுரம் அழகான கிராமம். பாட்டும் படமும் பண்புடன் நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தந்த குரலை கிணங்கி கட்டணைத்து ஒரு அழக்கணி மாந்தருக்கு தொட்டணைத்து ஒரு அறிவென்ற வள்ளுவர் குரலை கிணங்கி இன்னார் செய்ததை ஒரு சொல்ல நன்மையும் செய்து விடல் என்றிருக்கிறார்கள். இந்த அம்பாளுக்கு, பெரிய நாயகி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வருணா வருண வருணாக இங்க புல்லு போட்டா முள்ளு முளைக்கும், எள்ளு போட்டா எள்ளு முளைக்கும்.
ம்
இங்க அத மாதிரி கண்டபடி முளைச்சு கிடக்குது. ஏன் வாழ்க்கையில உண்டு பட்டால் உண்டு வர வேண்டியிருக்கான்.
சரி,
அதான் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
நோய் விட்டு போகும்.
இந்த நாடகம் எதுக்கு வைக்கிறாங்க?
சிரிக்கிறது தான்.
ஒரு ஆடல் பாடம் வைக்கலாம், ஒரு திரைப்படத்தை போட்டு விட்டு போகலாம்.
சரி, எதுக்கு?
எதுக்கு நாடகம் வைக்கிறாங்க? அதான் சொல்லிருக்க, கலையும் மரியாதை கற்றுணர்ந்தார் மனதும் நிகழ்ந்திருப்பார் அப்படின்னு. உள்ளம் அறிவது உலகம் அறிவது போற்றும் போற்றும் என்று புரக புகழோடு போற்றுவது இந்த நாடக கலை. நாட்டில் சிறந்ததொரு நாடக கலை என்று சொல்றேன். எந்த கலையும் சொல்றேன், பரநாட்டியத்தை சொல்றேன், ஒரு ஆடல் பாடலை சொல்ற. நாட்டில் சிறந்ததொரு நாடக தொழிலாளி நாடகம், நாடக தொழில். இந்த நாடகத்தை நீங்க கண்டுகளித்து இன்றைய தினம் பட்டாபிஷேக நாடகம் எங்களுடைய அன்பிற்கு பாசத்துடைய என்னுடைய ஆறு உயிர் அண்ணன் வண்ணா குடிகாரை சேர்ந்த ஞானம் அவர்கள் கலை சுடரொளி விருது பெற்று கலைமாமணி விருது பெற காத்திருக்கும் எங்கள் அண்ணனுக்காக இன்றைய தினம் நேற்று இரண்டு இரவுகள் ஹரிச்சந்திரன் நாடகம் சிறப்பான முறையில் புது புது நடிகர்களை கொண்டு வந்து போட்டு சிறப்பான முறையில் நடத்திருக்காங்க. இன்னைக்கு அதோட சிறப்பான முறையில புத்த புது நடிகர்கள் உண்டு பட்ட அபிஷேக நாடகம் சேசரிசி என்று சொல்வார்கள். இந்த சேசரிசி என்று ஒரு அரிசியோ ரெண்டு அரிசியோ சொல்லுவோம். மூதேவி முடிச்ச பயலுக்கு, சாணியை முடிச்ச பயலுக்கு எங்கடா வந்து எது சேருமா? அத மாதிரி இருக்கக்கூடாது. போகும் பொழுது சீதேவியை விட்டு மூதேவி, அதாவது மூதேவி.